இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 22 முதல் 40 முடிய. மோசேயின் சட்டப்படி தூய்மைச் சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைப்பேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாடப்புறாக்கள் அல்லது இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் எனும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறை பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையுளேந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார்.
ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா எனும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது 84. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திருஅவையானது ஆண்டவர் இயேசுவை காணிக்கையாக அர்ப்பணித்த திருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. இந்த நாளிலும் கூட அர்ப்பணிக்கப்பட்ட துறவிகளினுடைய திருவிழாவையும் நாம் கொண்டாடுகிறோம். உலகத்தில் உள்ள துறவிகள் அத்துணை பேருக்கும் இந்த நாளிலே நாம் வாழ்த்துக்களை சொல்லுவதோடு அவர்களுக்காக சிறப்பாக ஜெபிப்போம். திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் அவர்கள் 1997ஆம் ஆண்டிலே இந்த நாளை அர்ப்பணிக்கப்பட்ட அனைத்து துறவிகளின் நாளாகவும் நாம் சிறப்பிக்க வேண்டும் என்று சொன்னார். அன்றிலிருந்து இந்த பிப்ரவரி மாதம் 2ஆம் நாளை நாம் துறவிகளின் நாளாகவும் அனுசரிக்கிறோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்து 40 நாள் ஆன பின்பாக அவரை சூசையப்பரும் அன்னை மரியாளும் கோவிலிலே காணிக்கையாக அர்ப்பணிக்கிறார்கள். இந்த அர்ப்பண திருநாளிலே, இந்த காணிக்கையாக ஒப்பு கொடுத்த இந்த திருநாளிலே, என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கின் வழியாக கடவுளின் மகனாய் மகளாய் பிறந்திருக்கும் நாம் ஒவ்வொருவரும் நம்மையே காணிக்கையாக அர்ப்பணிப்போம். நம்மையே ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழுவதற்காக கையளிக்க வேண்டும்.
குழந்தை இயேசுவை அன்னை மரியாளும் சூசையப்பரும் கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்க வந்த பொழுது அங்கே இரண்டு இறைவாக்கினர்கள் இந்த குழந்தையை கையில் ஏந்துகிறார்கள். முதலிலே இறைவாக்கினர் சிமியோன் இந்த குழந்தை இயேசுவை கையில் ஏந்தி, இவரை பார்ப்பதற்காகத்தான் நான் இத்தனை நாட்களாக உயிர் வாழ்ந்தேன், இந்த மெசியாவை காண வேண்டும் என்றுதான் ஏங்கிக் கொண்டிருந்தேன் என்று சொல்லுகிறார். அதை மெசியா என்று பெற்றோருக்கு நினைவுபடுத்துகிறார் இந்த சிமியோன். இந்த ஆண் இறைவாக்கினர் சொன்னது போலவே அதே கோவிலில் வயது முதிர்ந்த காலம் வரை பணி செய்து கொண்டிருந்த இறைவாக்கினர் அன்னாவும் வருகிறார். அவரும் இப்படியாக குழந்தை இயேசுவை குறித்து சான்று பகர்கிறார். என் அன்பார்ந்தவர்களே, மெசியாவை காணும் முன் சாகப்போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டு வெளிப்படுத்திய சிமியோனும் சரி, அதே போல இந்த வயதான பெண் இறைவாக்கினராக இருக்கக்கூடிய அன்னாலும் சரி, இவர்கள் இதற்கு முன்பு இந்த குழந்தையை பார்த்தது கிடையாது. ஆனாலும் இவர்கள் இது மெசியா என்று சொல்லுகிறார்கள். எத்தனையோ நபர்கள் அந்த கோவிலுக்கு குழந்தைகளை கொண்டு வந்திருப்பார்கள், காணிக்கையாக ஒப்பு கொடுத்திருப்பார்கள். அந்த குழந்தைகளையெல்லாம் பார்த்து சொல்லாத ஒரு வார்த்தையை இந்த குழந்தையை மட்டும் பார்த்து சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் வழியாக தூய ஆவியானவர் பேசுகிறார். தூய ஆவியானவர் தான் இவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆமன்பிற்குரியவர்களே, இதோ தூய ஆவியானவர் நமக்கு நல்ல காரியங்களை வெளிப்படுத்தக்கூடியவராயிருக்கிறார். நாம் அந்த தூய ஆவியானவருடைய குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும். நம்மையே நாம் கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். இன்று திருமுழுக்கு பெற்ற நாம் அனைவருமே கடவுளுக்கு அர்ப்பணமானவர்கள்தான். ஆண்டவருடைய மகன் மகளாய்தான் இருக்கிறோம். அதைவிட மேலாக துறவரத்தார், இதோ கிறிஸ்துவிற்காக தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் இன்னும் சிறப்பாக கடவுளுடைய பணியை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று இந்த துறவற வாழ்க்கையிலே, அர்ப்பண வாழ்க்கையிலே ஒரு முழுமையான உண்மையான அர்ப்பணம் இருக்கிறதா?
பலர் அருள் சகோதரிகளாக இருக்கலாம், அருள் தந்தையர்களாக இருக்கலாம், அருள் சகோதரர்களாக இருக்கலாம். தங்களுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு, தங்களுடைய சுகமான வாழ்க்கையை விட்டுவிட்டு, மகிழ்ச்சியை எல்லாம் இழந்து கடவுளுக்கான ஒரு மகிழ்ச்சியை தேடுகிறார்கள், கடவுளுக்கான பணியை செய்கிறார்கள். தங்களுடைய வாழ்நாள் முழுவதையுமாக இந்த கடவுளுக்காய் அர்ப்பணித்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாம் பாராட்டுவதோடு அவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அதே போல சில நேரங்களில் சுயநலத்தோடும் பேராசையோடும் பதவி ஆசையோடும் இருக்கிறோம். தீமை என்று தெரிந்தும் அதற்கு நாம் துணை போகிறோம். அநீதி என்று தெரிந்தும் அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். இதோ ஆண்டவரை அர்ப்பணித்த இந்த திருநாளிலே, ஆண்டவரை காணிக்கையாக ஒப்பு கொடுத்த இந்த திருநாளிலே நாம் மெழுகுவர்த்தியை ஏந்தி பவனியாக வரலாம், ஜெபிக்கலாம். எந்த காரியத்தை செய்தாலும் நம்முடைய வாழ்க்கையை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இதோ அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கையை நான் வாழ்கிறேனா? ஆண்டவருடைய வார்த்தையின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கிறதா? என்னுடைய வாழ்க்கையை என்னுடைய குடும்பத்திற்காய் நான் முழுமையாய் அர்ப்பணித்திருக்கிறேனா என்று சிந்தித்து செயல்படுவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்காக உம்மையே காணிக்கையாக கொடுத்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை பார்க்கும் வாய்ப்பை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாள், பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீரே அவர்களை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ அந்த நாளிலே சிறப்பாக துறவிகள் அத்துணை பேருக்காகவும் ஜெபிக்கிறோம். இவருடைய அர்ப்பண வாழ்வுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த துறவிகளின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுப்பீராக. இன்னும் அதிகம் அதிகமாய் தங்களுடைய அர்ப்பணத்தை உணர்ந்து உமக்கு உண்மையும் நேர்மையும் கொண்ட பணியாளர்களாய் உழைக்கும்படியாய் ஆசிர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. எங்களோடு தங்கி எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இருள் சூழ்ந்திருக்கக்கூடிய வேளையிலே ஒளியாக வாரும், எங்களுக்கு பாதையை காண்பியும் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய வார்த்தையின்படி வாழ்ந்து காட்டும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்ளும், எங்களை ஆசீர்வதியும், எங்களையே சிறந்த காணிக்கையாக நீர் ஆசீர்வதிப்பீராக.
ஏற்றுக்கொள்ளுவீராக. எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காக நாங்கள் தியாக உள்ளத்தோடு எங்களை எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் உம்முடைய அறிவினால் ஞானத்தினால் நிரப்பும். தூய ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. எங்கள் துணையாளரே, எங்களை எங்கள் தொழிலை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதித்தருளும், ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, நாங்கள் உமக்கு கொடுக்கக்கூடிய காணிக்கைகளெல்லாம் உம்மிடமிருந்து பெற்றவை, நீர் எங்களுக்கு செய்த மிகுதியான நன்மையின் வெளிப்பாடு என்பதை உணர்ந்து நாங்கள் பெருமை பாராட்டாமல் எந்நாளும் தாழ்ச்சியோடும் பணிவோடும் இருக்கும்படியாக நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய அதே கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன்.